தருமபுரியில் தடங்கம், ஏஜெட்டி அள்ளி உள்ளிட்ட ஊராட்சிகளை நகராட்சியுடன் இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து நூறு நாள் வேலை திட்டத்தில் பணியாற்றும் பெண்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் வெற்றிவேல். வெற்றிவேல், வணக்கம். அங்கு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களின் கோரிக்கை என்ன? விவரங்களை முழுமையாக வழங்கலாம்.
வணக்கம் அஸ்வினி. அதாவது பார்த்தோம்னா தருமபுரி நகராட்சி கூட வந்து விஜே டெல்லி, தடங்கம், லெக்கம்பட்டி உள்ளிட்ட ஊராட்சிகளை வந்து இணைக்கிறதுக்கு வந்து தமிழக அரசு வந்து ஆணை பிறப்பித்தது. இதனை கண்டிக்கும் வகையில் வந்து விஜே டெல்லி மற்றும் தடங்கம் பகுதியைச் சேர்ந்த ஊரக வேலைவாய்ப்புக்கு காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் பணிபுரியக்கூடிய பெண்கள் வந்து அவங்களுடைய நூறு நாள் வேலைவாய்ப்பை வந்து இழக்கக்கூடுன்றதுனால வந்து இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து தருமபுரி சேலம் தேசிய நெடுஞ்சாலை வந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இது வந்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளும் வந்து அந்த தகவல் அறிந்து வந்து அங்க வந்து அந்த பெண்களிடம் வந்து பேச்சுவார்த்தை நடந்தாங்க. அவங்களுடைய கோரிக்கை, பிரதான கோரிக்கை ஒரே ஒரு கோரிக்கை மட்டும்தான். இங்க அதாவது தருமபுரி நகராட்சி கூட இவங்களை வந்து ஊராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய தடங்கம், அப்புறம் பிஜே டெல்லி, இலக்கியப்பட்டி உள்ளிட்ட பகுதியில் வந்து இணைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. காரணம், அந்த நூறு நாள் வேலை பறிபோகும், இவங்களுடைய வாழ்வாதாரம் பறிபோகுதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அதை தொடர்ந்து வந்து அப்புறம் பார்த்தோம்னா மாவட்ட ஆட்சியர் வந்து நேரடியாக வந்து அங்கிருந்து வந்து கிட்டத்தட்ட வந்து ஒட்டப்பட்டியிலிருந்து வந்து மாவட்ட ஆட்சியர் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐநூறு மீட்டர் வந்து சாலையில் நடந்து வந்து மாவட்ட ஆட்சியர் நேரில் சந்தித்து ஒரு சந்தித்து மனு கொடுக்கறதும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அஸ்வினி.
விவரங்களுக்கு நன்றி வெற்றிவேல்.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம் நாள்தோறும் இரவு பத்து மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.